ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம் அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்களாம் இந்த மாதிரி தான் ஹேட் எல்லாம் இலை காய்ப்பூ இந்த மாதிரி வச்சு தான் பயன்படுத்துனாங்களாம் அந்த ஹேடையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு ஹேர் டை பாருங்க எப்படி இருக்குது அளவுக்கு நமக்கு ஒரு நேச்சுரலாக நமக்கு நல்ல ஒரு கருப்பு நிறம் கொடுத்துருக்கு பாருங்கள் இந்த ஹேட்டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம ஹேர்டை ரெடி பண்றதுக்கு ஒரு சில முக்கியமான மூணு பொருட்கள் நம்ம எடுத்துக்கலாம் அதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் இது என்ன நீங்க நினைப்பீங்க இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு என்னன்னா இது மாதிரி படுத்துகிற பூக்கள் தான் நம்ம எடுத்துருக்கோம் ஆல்ரெடி மொட்டா இருக்கும் பார்த்தீங்களா அந்த ஸ்டேஜ்ல எடுத்த பூக்கள் தான் இது பூ மலர்ந்து காய் வர ஸ்டேஜ் இந்த மாதிரி நிறைய இருக்கிற இடங்களில் உதிர்ரும் அந்த உதிர்ந்த மாத வளத்துற பூக்களை தான் நம்ம எடுத்துருக்கோம் பூ ப்ளஸ் காய் எல்லாமே இருக்கும் இதில் இதை தான் எடுத்துருக்கோம் இதை வந்து ஆட் பண்ணி இந்த ஹேர்டையை ப்ரிப்பேர் பண்ணால் உங்கள் ஹேரில் வந்து ஒரு மையை எப்படி அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு செம்ம சூப்பரான ஒரு டை தான் ரெடி பண்ண போகிறோம் இந்த மாதள வளர்த்துற பூக்களை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கவே மாட்டீங்க கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும் இப்போ வாங்க நம்ம எடுத்துக்கலாம் ஊர் கொடுக்கலாம் இப்போ மாதம் பலத்தூர் பூக்கூக்கம் நம்ம எடுத்துகிட்டோம் இப்போ அடுத்து வந்து இது கூட என்ன ஆட் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கற்பூரவலி இலைகளை தான் ஆர்ட் பண்ண போகிறோம் நம்ம முடிய நல்ல கருகருன்னு மாற்றித் தரத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அதனால் இந்த கற்பூரவலி இலைகளை நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம் காம்புகள் இல்லாமல் இலைகளை மட்டுமே நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் வர மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க இப்போ இதில் வந்து மூணு இண்டையில் நம்ம சேர்க்க போகிறோம் வேறு எதுவுமே கிடையாது அந்தளவுக்கு நமக்கு கற்பூரல இலைகள் போதும் நம்ம எடுத்துகிட்டு அப்புறமே வாஷ் பண்ணிக்கலாம் இப்போ எடுத்து வைக்கிறோம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம் அடுத்தது நம்ம சேர்க்க என்னன்னா பீட்ரூட் தாங்க இதில் வந்து இவ்வளோ பீட்ரூட் நமக்கு தேவையில்லை ஆஃப் பீட்ரூட் மட்டும் எடுத்து இதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு பீட்ரூட் இருந்தால் போதும் முழுசாக நீங்க எடுக்க வேண்டாம் இதை வந்து நம்ம கூட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு அரைபடும் அப்படியே முழுசாகவே இருக்கும் அரையவே அறையாது உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து மிக்சியில் வந்து சின்ன ஜார் வந்து எடுத்துக்கோங்க பெரிய ஜார்ல அரைக்காதீங்க அறப்படாது இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஏன்னா நல்லா வாஷ் பண்ணல ஏதாவது பூச்சிகள் இருக்கும் அதனால் நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் ஆல்ரெடி வந்து பீட்ரூட் வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இப்போ வாஷ் பண்ணியாச்சு இது எல்லாமே நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து பீட்ரூட் போட்டுக்கலாம் அடுத்து வந்து ஓம விழி வந்து அதாவது கற்பூர வலி தான் இந்த மாதிரி கிளி கிளி ஆட் பண்ணிக்கோங்க ரெண்டு டாக்டா கிளிவிட்டீங்களே போதும் உங்களுக்கு பாருங்க இப்பவே இந்த இருந்து ஒரு கலர் வந்து இதில் வருது உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல ஆனால் எனக்கு தெரியுது லைட்டாக ஒரு கலர் வருது இந்த பூக்களை ஆட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள் செம ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு இப்போ இந்த பூக்களை ஆட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் ஆகணும் கப்பரோட ஜூஸ் இருக்கும் இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தண்ணி நைஸாக நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அரைச்சு எடுத்தாச்சு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோம் பாருங்கள் ஆனாலும் இதை வந்து நம்ம பாருங்க நல்லா ஃபைனாகவே இருக்குது ஆனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு இருந்தாலும் கூட நம்ம வடி கட்டிக்கணும் இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டிக்கலாம் இதில் இருக்க கலரே வந்து நல்ல டிஃப்ரெண்டாக இருக்கும் ஏன்னா நம்ம மாதுளம்பூகல் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும் நல்ல ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும் இந்த மூணு இன்க்ரீடியன்லாம் பிளாக் ஆகி கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு மூணு இதே உள்ளே ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனா தான் எல்லா ஜூஸும் வரும் எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்தாச்சு இதான் சக்கைகள் இது நமக்கு தேவையில்லை கலர் ஒரு இருக்கு பாருங்க ஜூஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு அடுத்து நம்ம ஆட் ஆகி வந்து எப்படி பிரிப்பர் பண்றது ஜூஸ் வச்சு அப்படின்னு தான் பாக்க போறோம் வாங்க எப்படி பண்றது பாக்கலாம் இப்ப அடுத்து இந்த மாதிரி ஒரு இரும்பு வச்சுக்கலாம் இப்ப நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிக்கலாம் இப்ப இதுல வந்து நம்ம ஒரு பொடியை அதை ஆட் பண்ண போறோம் அந்த பொடி ரொம்ப ரொம்ப முக்கியம் அதை ஆட் பண்ணாதான் நமக்கு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும் நல்ல நேச்சுரல் பிளாக் ஆகும் வந்து நெல்லாய் பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொடி அப்படி பண்ணிக்கோங்க இப்ப இத வந்து லைட்டா நம்ம ரோஸ்ட் பண்ண போறோம் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் எடுக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படியே ஒரு மாதிரி கட்டியா பிடிச்சுக்கும் ஃபர்ஸ்ட் போது இதை வந்து ஆட் இரும்பு கடாய் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது சூடு கம்மியாக நீங்கள் நீங்க ஆட் பண்ணி இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடணும் அப்படி இல்லை ரொம்ப சூட்டோட நீங்க இதை ஆட் பண்ணீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும் பிடிக்கும்போது ரொம்ப கட்டி கட்டியாயிரும் கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வருது சொல்ல வந்தது என்னன்னா கடுக்காய் பொடியும் நெல்லிக்காய் பொடியும் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணும்போது இரும்பு கடையில் ரொம்ப கவனமாக ஆட் பண்ணணும் ரொம்ப சூட்டோட நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அப்படி கட்டி கட்டியாக பிடிச்சி இப்போ பாருங்க கரெக்டாக நல்லா போட போட ஃப்ரையாக இந்த மாதிரி நமக்கு ஃப்ரீ ஆகணும் இப்போ நான் ஸ்டவ் வந்து சுவிச் ஆஃப் பண்ணிட்டேன் ஏன்னா போதும் இல்லைனா அப்படி அனு அனுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் இப்போ பாருங்கள் நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் கொஞ்சம் ஆற விட்டுங்க இப்போ ஓரளவுக்கு ஆயிடுச்சு இப்போ நம்ம என்ன பண்ணப் போகிறோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே இதில் பண்ணிக்கோங்க அதனால கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க நல்லா கலந்து விட்டுருங்க ரொம்ப சூட்டோட நீங்கள் ஊற்றுறீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக எல்லாம் பறந்துடும் அதனால் ஓரளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஊற்றுங்க ஹீட் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிடலாம் இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும் பாருங்க நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு கலர் வரும் அந்தளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு மாறி கிடைக்கும் அதே மாதிரி நம்ம முடினும் நல்லா பிடிக்கும் ஏன்னா மருதானியும் மட்டும் தான் சேர்த்துருக்கோம் ஆனா பீட்ரூட் ஆட் பிடிக்கும் அதனால நல்ல வந்து கலர் நமக்கு கொடுக்கும் இப்போ பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு கலர் எவ்வளவு கலர்ல இருக்கு பாருங்க இது நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன் வரணும் அதுக்கப்புறமே நம்ம சுட்ச் ஆஃப் பண்ணலாம் அது வரைக்கும் நல்லா குதிக்க வச்சு எடுத்துக்கலாம் எப்படி இருக்குது பாருங்க கலரு நல்லா கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வருது இந்த மாதிரி இந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் முக்கியமாக நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் பாருங்களேன் பார்க்கறதுக்கே எப்படி இருக்குட்டு செம்மையான கலர் வந்திருக்கு அப்படியே இங்க் மாதிரி பிடிக்குதுங்க கையில் அந்தளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருப்பாருங்க இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் போதும் நமக்கு இன்னும் ரொம்ப திக்க ஆண்டுச்சின்னா நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணால் கஷ்டமாக இருக்கும் இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு பாருங்கள் எப்படி இருக்கட்டு இந்த ஹேர் ட்ரைவ் வந்து கொஞ்சம் ஆரட்டும் அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம் இப்போ ஹேர்ட்ரை வந்து நல்லா ஆறிடுச்சு வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சா நான் ஓவர் தான் வைக்க போறேன் இப்போ நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் எந்தளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி நல்லா டைட்டான மூடியா போட்டு மூடி வச்சிருங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னால் வந்து காலையில் வரைக்கும் வைக்க முடியல அதனால ஃபைவ் ஹவர்ஸ்லேயே நான் இதை ஓப்பன் பண்ணி போகிறேன் என்னோட ஹேர்ல அப்ளை பண்ணுறதுனால ஃபைவ் ஹவர்ஸ் தான் ஆகுது அதனால எடுக்க போகிறேன் எடுத்து எப்படி நமக்கு ரிசல்ட் வந்துருக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம் பாரு எந்த அளவுக்கு ஹேர்த்து செம்மையா வந்து சேஞ்ச் ஆயிருக்கு ஹேர்பி பாருங்க எந்த அளவுக்கு கலர் வந்து செம்மையா வந்துருக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மை மாதிரி இருக்கு எப்படி இருக்கு பாருங்க இந்த மாதிரி இருந்தால்தான் நம்ம ஹேர்லையும் நல்லா பிடிக்கும் இது அப்படியே நம்ம ஹேர்ல ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் அதுல த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள் செம்மையான ரிசல்ட் கொடுக்கும் பார்க்குறதுக்கு வீட்டுக்கு பாருங்கள் நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது நல்லா இந்த மாதிரி கொதிக்க வைக்கணும் கொதிக்க வச்சுட்டு அப்புறமேட்டு இதை வந்து ஓவர் நைட் நீங்கள் மூடி போட்டு மூடி வைக்கணும் அப்போ நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உடனே எடுத்துறாதீங்க இப்போ நான் கூட சீக்கிரமாக தான் ஓப்பன் பண்ணிவிட்டேன் நீங்கள் வந்து கரெக்டாக ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து அப்ளை பண்ணுங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுட்டு இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணலாம் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி தாராளமாக எல்லாமே வந்து பயன்படுத்தலாம் இந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை இதில் நம்ம வேணும்னா அவரிப்பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் இந்த ஹேரையை பயன்படுத்தும்போது இதில் வந்து அவரி பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா இதில் வந்து காஃபி டிகாஷன் அல்லது டீ டிகாஷன் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க ஆப்பட்டு உங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கணும் எப்படி இருக்கு பாருங்கள் ஹேர்டை செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு இந்த ஹேர்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சி யூ பா நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்